என்னங்க, ஒரு எட்டு வீட்டுக்கு வந்துட்டு போனாதான் என்னவா? ஏன் எங்க வீட்டுக்கெல்லாம் வர மாட்டீங்களோ? எங்க அம்மா அப்படி என்ன பண்ணிவிட்டாங்க வீட்டுக்கு வராம அங்கேயே நிக்கிறியே? இங்க பாருங்க, உங்களுக்கு நானும் உங்க பையனும் வேணும்னா நீங்க ஒழுங்கு மரியாதையா வீட்டுக்கு வாங்க. அப்படி இல்லையா நாங்க பாட்டுக்கு செவனேன்னு எங்க அம்மா வீட்டோட இருந்துடுறோம். உங்க பையனுக்கு உங்க கூட இருக்கிறதெல்லாம் பிடிக்கலையா, எங்க அம்மா கூட இருக்கிறதா ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டான். அப்படி உங்களுக்கு டவுட்டா இருந்துச்சுன்னா உங்க பையனை கூப்பிட்டு நீங்களே கேட்டுக்கங்க.
நித்யா, நீ பேசுறது நல்லாவா இருக்கு? நானே ஊருக்கு போயிட்டு இப்பதான் என் பையனை பார்க்கணும்னு நினைக்கிறேன். இப்போ போயிட்டு அவன் வரமாட்டான் அப்படி இப்படின்னு சொல்ற. என்ன குழந்தைய வச்சு பிளாக்மெயில் பண்ணலான்னு பாக்குறியா?
இங்க பாருங்க, நான் எந்த பிளாக்மெயிலும் பண்ணல. என்னாலலாம் ரோட்டுக்கெல்லாம் வர முடியாது. ஒழுங்கா வந்து வீட்டுக்கு வந்து கூட்டிட்டு போறதா இருந்தா ஓகே, இல்லைன்னா நான் வரல. நீங்க தனியாவே தீபாவளியை கொண்டாடிக்கங்க.
இங்க பாரு நித்யா, நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை.
யார் பண்றது சரியில்லை? நீங்க பண்றது தான் சரியில்லை. வீட்டுக்கு ஒரு எட்டு வந்துட்டு போனா என்ன? ஏன் எங்க அப்பா அம்மா மூஞ்சேன்னு அவ்வளோ கொடூரமாவா இருக்கு?
மரியாதை இருந்தா வீட்டுக்கு வரலாம், மரியாதை இல்லாத இடத்துக்கு நான் எதுக்கு வரணும்?
போதும் நிறுத்துங்க. விட்டா பேசிக்கிட்டே போறீங்க. நானும் சும்மா அமைதியா இருக்கலான்னு பார்த்தா உங்க இஷ்டத்துக்கு பேசுவீங்களா? என்னத்தை மரியாதை கொடுக்காம இருந்துச்சு இப்ப? வந்து வாங்க அப்படி எப்படின்னு எல்லாம் தான் செஞ்சு கொடுக்குது எங்க அம்மா. நீங்க வந்து என்னத்தை செஞ்சு கொடுக்காம இருந்துச்சு? உங்க அம்மா மட்டும் என்னை ஒழுங்கா பாத்துக்கிட்டாங்களா? எம்புட்டுக்குள்ள வேலை வாங்கினாங்க.
இங்க பாரு நித்யா, மருமகளா போனா எல்லாரும் வேலை பார்த்து தான் ஆகணும். ஏன் உங்க அம்மாவும் மருமகளா இருந்துட்டு வந்தவங்க தானே? உன்னை என்ன சமைக்க தானே சொன்னுச்சு, அதே பெரிய குடுமையாட்டம் பண்ணிக்கிட்டு இருந்த.
இங்க பாருங்க, எங்க வீட்டில் நான் சொகுசா வளர்ந்த புள்ள. என்னைய கூட்டிட்டு போய் உட்கார வச்சு வெங்காயத்தை உரி பூண்டை உரி அதை நறுக்கி இதை நறுக்குன்னு எம்புட்டுக்குள்ள வேலை வாங்கினாங்க உங்க அம்மா. யாருடி
இதெல்லாம் நார்மலா பண்ண வேண்டியது. இதையெல்லாம் ஒரு குறையா சொல்லிக்கிட்டு இருக்க.
நான் ஒன்றும் குறையெல்லாம் சொல்லலை, நான் நல்ல விதமாகவே சொல்கிறேன். நீங்கள் என்னைய வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போங்க. ரோட்லலாம் என்னால் நிற்க முடியாது. அப்படி இல்லைன்னா நாங்கள் தீபாவளி இங்கேயே கொண்டாடிக்கிறோம்.
நேத்து வரைக்கும் நான் வெளியில வரேன்னு சொன்னவ இன்னைக்கே நான் வரமாட்டேன், நீ வீட்டுக்கு வந்து கூட்டிட்டு போன்னு சொல்ற. அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்க அம்மா ஏதோ சொல்லி கொடுத்துருச்சுன்னு அர்த்தம்.
இங்கே பாருங்க, தேவையில்லாமல் எங்கள் அம்மாவை பற்றிலாம் பேசாதீங்க. எங்கள் அம்மா என்ன சொல்லி கொடுத்துச்சுன்னு நீங்கள் வந்து பார்த்தீங்களா?
அடியே, உன் கூட 10 வருஷம் குப்பை கொட்டியிருக்கேன். நீ யாரு, உங்க அம்மா யாரு, உங்க அப்பா யாரு, உன் தம்பி யாருங்கிற முதற்கொண்டு எனக்கு தெரியும். உங்க அம்மா உங்க அப்பா உன்னைய கூட நம்பிடுவேன். ஆனா உன் தம்பி இருக்கான் பாரு, அவன் நல்லவன் வேஷம் போட்டுட்டு பக்கா கிரிமினல். அவனை மட்டும் நம்பவே மாட்டேன்டி. ஏதோ ஒரு சண்டை நடந்துச்சுன்றதுக்காக நான் ஒண்ணுமே பேசவே இல்லை. நீ உன் தம்பிகிட்ட என்ன மூட்டி விட்டியோ தெரில, வீட்டுக்கு வந்து டிவி எல்லாத்தையும் உடச்சு தள்ளிட்டு போயிட்டான். காசெல்லாம் யார் உங்க அப்பனை கட்டுவான்?
முடிஞ்சு போன கதையெல்லாம் இப்போ எதுக்கு பேசிகிட்டு இருக்கீங்க?
முடிஞ்சுதான் போச்சு. ஏதோ ஒரு புள்ள இருக்குன்றதுக்காக தான் நானும் இங்க பேசான்னு இருக்கேன். இல்லைன்னு வையி இங்க நடக்கிறதே வேற.
ஓஹோ, நீங்கள் அப்படியே நடத்தி தான் பாருங்களேன்.
அப்ப தெரியும் இந்த நித்யா யாருன்னு.
நீ என்ன வேணாலும் பண்ணிக்கம்மா, எனக்கு என் பிள்ளையோட லைஃப் முக்கியம்.
பிள்ளையோட லைஃப் முக்கியம் இல்ல? அப்ப வாங்க, என்னைய எங்க வீட்டில் வந்து தான் கூட்டிட்டு போனோம். இல்லைனா நான் உன் பிள்ளைய தரவே மாட்டேன். நீயாச்சு இல்லை நானாச்சுன்னு பார்க்கலாம். நான் ஃபோனை வைக்கிறேன்.
அடியே.
யாருடி? வேற யார், அந்த ஆளுதாம்மா. ஏன் மைனருக்கு வீட்டுக்கு வந்து கூட்டிட்டு போக தெரியாதோ? பொண்டாட்டி பிள்ளைய நடு ரோட்ல வந்து கூட்டிட்டு போறான். அப்பா அம்மா இல்லாம அனாதையா விட்டு வச்சிருக்கு. அதாம்மா, அவனுக்கு வேற என்ன பொழப்பு? நான் சொல்லியிருக்கேன் வீட்டுக்கு வந்து தான் கூட்டிட்டு போகணுன்னு. வருவார் விடு, கண்டிப்பா வருவானா? புள்ளைய பார்த்து தானே ஆகணும். அவரால் புள்ளையெல்லாம் பார்க்காம இருக்க முடியாது. நீயே பார்த்தில்ல வீடியோ காலில் எத்தனை வாட்டி புள்ளைய பார்த்துக்கிட்டே இருந்தாருன்னு. ஆமாண்டி, புள்ள தாண்டி உன் ஆயுதம். புள்ளைய வச்சு அந்த ஆளை உன் வழிக்கு கொண்டு வந்துரு. கொண்டு வரலாம் தாம்மா பார்க்குறேன். இந்த மாமியார் கறி சாகாம இருந்துக்கிட்டு என் வீட்டுக்காரர்கிட்ட மூட்டி விட்டுக்கிட்டே இருக்கா. அவ தாம்மா எல்லா வேலையும் பண்றது. கிழவி இருந்துக்கிட்டு என் மக வாழ்க்கையை வாங்குது. போய் சேர வேண்டியதுதானே. நானும் எப்பட்டோ வாட்டி சொல்லிட்டேம்மா, அந்த கட்டையெல்லாம் இப்போதைக்கு போகாது போல. நம்மளை கொண்டுபிட்டு தான் அது போகும்னு நினைக்கிறேன். சரி விடுடி, அவளை பற்றி பேசி நம்மளுக்கே டென்ஷன் ஆகணும். வா, நம்ம பாட்டுக்கு வேலையை பார்ப்போம். அந்த ஆள் வரும்போது வரட்டும். சரிம்மா.
அவங்க அப்பா என்ன வேலை பார்ப்பாரு, எங்க இருப்பாரு? ஒரே மர்மமா இருக்கு. எங்கேயோ வெளிநாட்டுல வேலை பார்க்கறாருன்னு சொல்றா. ஆனா தீபாவளிக்கு கூடவா வரமாட்டாரு? ஒன்றும் புரியலையே.
டேய் முரளி, முரளி, என்னாச்சு இவனுக்கு? கூப்பிட கூப்பிட அப்படியே சிலையாட்ட உட்காந்துருக்கான். டேய் முரளி, டேய்.
ஆ ஆமா.
என்னடா ஆச்சு? நம்ம ரொம்ப ஆழ்ந்த சிந்தனையில இருக்க, என்ன விஷயம்?
அது ஒன்றும் இல்லைம்மா.
அவ்வளோ நேரம் கா காக்கான்னு கத்துறேன், என்னன்னு கூட கேட்காம யோசிச்சுக்கிட்டு இருக்க. என்ன விஷயமா யோசிச்சுக்கிட்டு இருக்க?
அது ஒன்றும் இல்லைம்மா, செமஸ்டர் வருது இல்லை, அதான் எப்படி எழுதலாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். ஆமாம், எதுக்கு கூப்பிட்டீங்க?
டேய், இன்னைக்கு மத்தியானம் நீ தான் சாப்பிட்டியா?
ஆமாம்மா. ஏன்?
எனக்கு என்னமோ நீ சாப்பிட்ட மாதிரி தெரியலையே.
ஏன் நான் தான் சாப்பிட்டேன். அதில் என்னத்த டிஃப்ரெண்ட்டாக கண்டுபிடிச்சிங்க?
நீ எப்போவுமே இவ்வளோ சுத்தமாலாம் சாப்பிட மாட்ட. அதுவும் டிஃபன் பாக்ஸு பேக் எல்லாமே சதறி கிடக்கும். இன்னைக்கு என்னமோ நீட்டாக இருக்கே, எப்பட்றா?
அவ தான் எல்லாம் பண்ணியிருக்கா. அம்மா கிட்ட சொன்னா அவ்வளோதான், அம்மா என்னைய கொன்னே போட்டுருவாங்க.
எங்க இருந்துடா அந்த ஞான உதயம் வந்துச்சு உனக்கு?
என்னம்மா?
நிறையா வாட்டி சொல்லியிருக்கேன் இந்த மாதிரி பண்ணாதடான்னு. இன்னைக்கு மட்டும் நீட்டாக சாப்பிட்ருக்க, நீட்டாக கொண்டு வந்திருக்க. அதனால தான்டா எனக்கு பெரிய சந்தேகமே. சொல்லுடா.
அம்மா, அவன் அவன் இருக்கிற டென்ஷன் தெரியாம நீங்க பாட்டுக்கு, நானே செமஸ்டர் எப்படி எழுதுறதுன்னு தெரியாம உட்காந்துக்கிட்டு இருக்கேன்.
ஏன்டா நீ ஒழுங்கா படிக்கலையா?
படிச்சிருக்கேம்மா, இருந்தாலும் இதுதான் வருமா அதுதான் வருமான்னு தெரியாதுல்ல, அதனாலதான் யோசிச்சுட்டு உட்காந்துருக்கேன். நீங்க போங்க.
எப்படியோ இதே மாதிரி டெய்லியும் சாப்பிட்டு எடுத்துட்டு வா.
அதுக்கு நான் அவளை தானே கூப்பிடணும்.
எவ்வளோடா?
என்னம்மா?
அவளை தான் கூப்பிடணுங்கிறியே, எவ்வளோன்னு கேட்குறேன்.
அப்படியா சொன்னேன்?
என் காதில் அப்படி தான் விழுந்துச்சு.
நான் அப்படி சொல்லம்மா.
வேற எப்படிங்க சார் சொன்னீங்க?
நான் அவ்வளோ அழகா சாப்பிட்ருப்பேன் அப்படின்னு சொல்ல வந்தேன். உங்க காதுல தான் தப்பா விழுந்திருக்கும்.
ம், விழுந்துச்சுப்பா, நல்லாவே விழுந்துச்சு.
சரி சரிம்மா, நான் என்ன படிக்கிறது ஏது படிக்கிறதுன்னு முடிவு பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னை கொஞ்ச நேரம் டிஸ்டர்ப் பண்ணாம இருங்க.
சரிடா, நைட்டு என்ன வேணும் உனக்கு சாப்பிட?
ஏதாவது செய்யுங்கம்மா. ராஜா எங்க போனா?
டேய், அவனை ராஜான்னு பேர் சொல்லி கூப்பிடாதன்னு சொல்லியிருக்கேன்ல.
அந்த கருவாப்பையிலெல்லாம் அப்படி கூப்பிட முடியாது. எங்கம்மா போனாவே?
அவன் வரத்துக்கு லேட் ஆகுமா, மேனேஜர் போஸ்ட் கிடைச்சிருக்குல்ல, அதனால அவன் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் பார்ட்டி வச்சுட்டு தான் வருவானாம்.
ஆமா ஆமா, சொந்த கடையிலே மேனேஜர் போஸ்ட், யாருக்கு கிடைக்கும் இந்த வாய்ப்பு?
டேய் ராஸ்கல், கிண்டல் பண்ணாதடா. அவனாவது ஏதாவது இந்த குடும்பத்துக்கு பண்றான். தம்பி தோர, நீங்க என்ன பண்றீங்க?
கண்டிப்பா ஏதாவது பண்ணுவேன்.
கிழிச்ச. நீ முதல்ல சாப்பாடு டிப்பனை இதே மாதிரி சாப்பிட்டு நீட்டாக கொண்டு வா, அது போதும் எனக்கு. இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னு வையே, நாளைக்கு கட்டிக்க போற பொண்ணு கூட உன்னை மதிக்காதடா. அப்புறம் என்னைய தான் குறை சொல்லுவா, என்ன புள்ள வளர்த்து வச்சிருக்கீங்க அப்படின்னு.
நீங்க எந்த கவலையும் படாதீங்கம்மா, இவன் அந்த மாதிரிலாம் எதுவும் சொல்ல மாட்டா.
நீ நினச்சிக்கிட்டே இருறா, கல்யாணம் மட்டும் ஆனதுக்கப்புறம் பாரு, பூர்ணி உன்னைய போட்டு வெளுக்கிற வெளுகுல நீ ஏன் துண்டை காணோம் துணியை காணோம்னு ஓடிடுவ.
அம்மா எதுக்குமா இப்போ பூர்ணியை பத்தி இழுத்துட்டே இருக்கீங்க?
நீ தானடா அவ அவன் பேசிக்கிட்டே இருக்க.
நான் சும்மா வருங்காலத்துல எனக்கு வரப்போற பொண்டாட்டியை பத்தி பேசினேன்.
அதை தான் நானும் சொன்னேன், பூர்ணியை பற்றி பேசினேன்.
சும்மா பூர்ணியை பத்தி பேசி என்னை கடுப்பேத்தாதீங்க.
ஏன்டா உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளார எதுவும் சண்டையா?
நானும் அவளும் பார்க்க கூட மாட்டோம். இதுல எங்க இருந்து சண்டையை போடுறது?
ஓ, நீ இன்னைக்கு பூர்ணியை பார்க்கலன்னு தான் நீ கோவமாக உட்காந்துருக்கியோ? அதனால தான் நீ ஃபீல் பண்ணிட்டு இப்படி தனியாக உட்காந்துருக்கியோன்னு இப்போ தான் எனக்கு புரியுது.
சுபா,
நான் வேணா பூர்ணிக்கு ஃபோன் அடித்து ஏன் என் மகனை பார்க்க வரலன்னு கேட்கட்டுமா?
அம்மா சாமி, நீ ஒரு ஆணியும் அதே அதே, நீங்க உங்க வேலையை மட்டும் பாருங்க, நான் யாரை பத்தியும் நினைக்கல.
புடுங்க வேணான்னு சொல்கிறியா? பயங்கர சண்டையோடா.
கடவுளே, என்னை இந்த அம்மா கிட்ட இருந்து காப்பாத்துங்களே.
சரி சரி, இன்னைக்கு நைட்டு உனக்கு பிடிச்ச அடை தோசை அதை சுட்டு தரேன்னு.
ஆ ஆ சரிம்மா.
பாவம் புள்ள, பெருசாக ஏதோ சண்டை போட்டிருப்பான் போல, அதான் பூர்ணி வந்து பார்க்கலையோன்னு நினைக்கிறேன். என்ன ஏதுன்னு பூர்ணிக்கிட்டே ஒரு வார்த்தை ஃபோன் அடித்து கேட்டுருவோம்.
அப்புறம்க்கா என்ன வேணும்?
தம்பி, உனக்கு பிடிச்சது எதுவோ அதையே ஆர்டர் பண்ணி கொடு.
ஏன்க்கா உங்களுக்கு பிடிச்சது என்னவோ அதை ஆர்டர் பண்ணுங்க.
நிறையா வாட்டி எங்களுக்கு பிடிச்சதா நீ வாங்கி கொடுத்துருக்க. நீ மனசில் ஒன்று நினச்சிருப்பில்ல, இது சாப்பிட்ருந்தா இதை வாங்கி கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும்னு. அந்த மாதிரி ஏதாவது டிஷ் இருந்துச்சுன்னா நீ வாங்கி கொடு, நாங்கள் அதை சாப்பிட்டுக்கிறோம்.
சரிங்கக்கா. அப்புறம் ஜீவா உனக்கு?
எனக்கும் நீங்கள் ஏதாவது ஆர்டர் பண்ணி கொடுங்க போதும்.
என்னப்பா எல்லாரும் இப்படியே பேசுறீங்க?
தம்பி, ட்ரீட்டு நீ தானே வைக்கிற, அப்போ நீயே முடிவு பண்ணிக்கலாம்.
சரிங்கக்கா.
வேற? ஆ சொல்லுங்க, என்ன வேணும் உங்களுக்கு? எனக்கு நானும் பன்னீர் பட்டர் மசாலாவும். Okay sir. இவங்க ரெண்டு பேத்துக்கு? அவங்க ரெண்டு பேத்துக்கும் பிரியாணி.
தம்பி, மத்தியானம் தானே பிரியாணி சாப்பிட்டேன்.
பரவாயில்லக்கா, சாப்பிடுங்க.
இல்லைப்பா, மத்தியானம் சாப்பிட்டதே எனக்கு ஒரு மாதிரி கம்முன்னு இருக்கு. நான் லைட்டாகவே சாப்பிட்டுக்கிறேன்.
அப்பனா பரோட்டா ஓகேவாக்கா?
ஆ ஓகேப்பா.
அவங்களுக்கு ரெண்டு பரோட்டா வித் சிக்கன் கறி. ஆ ஓகேங்க. இவங்களுக்கு? அவங்களுக்கு பிரியாணி ஓகேவா உங்களுக்கு?
இல்லை, எனக்கு பிரியாணி வேண்டாம்.
அவங்க தான் பிரியாணி மதியானம் சாப்பிட்டாங்க. நீங்கள் தான் ஒன்றும் சாப்பிடலையே, அப்போ பிரியாணி சாப்பிடுங்க. மேடம், பிரியாணி எங்கள் கடையில் சூப்பராக இருக்கும். Chicken biryani, mutton biryani, fish biryani, prawn biryani, எல்லா பிரியாணியும் இருக்குது. நீங்கள் எந்த பிரியாணி சாப்பிட்றீங்க?
இல்லை, எனக்கு பிரியாணி. அட ஜீவா, பிரியாணிலாம் சாப்பிடு. மத்தியானமும் நீ சாப்பிடல, என்னைக்காவது தானே பிரியாணி சாப்பிட்ற. ஆ சரி.
சொல்லுங்கள் மேடம், என்ன பிரியாணி சாப்பிட்றீங்க?
எனக்கு ஒரு mutton biryani.
Okay madam. Sir, நான் பன்னீர் பட்டர் மசாலா, ஒரு மட்டன் பிரியாணி, பரோட்டா, சிக்கன் கறி. ஆமாம், எல்லாத்தையும் கொண்டு வந்துருங்க. ஆ okay sir.
ஏன் ராஜா, உன்னைய ரொம்ப கஷ்டப்படுத்துகிறோமோ?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைக்கா. ஏன் அப்படி நினைக்கிறீங்க?
இல்லை, ரொம்ப ஹைஃபையாக இருக்குது ஹோட்டலு. இங்கே சாப்பாட்டோட ரேட்லாம் கொஞ்சம் ஹையாக இருக்குமோ?
இருந்துட்டு போகுதுக்கா.
இல்லை, நீயும் இங்கே வேலை பார்க்க தானே வந்த?
ஆமாக்கா, நான் பெரிய போஸ்டிங்கில் இருந்து தான் இங்கே வந்தேன். அங்கே நல்லா சம்பாரிச்சிருக்கேன். பத்தாததுக்கு எங்கள் அப்பாவும் நல்லா சம்பாதிப்பாருக்கா. எங்கள் வீட்டில் பஞ்சத்துக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. அதான்.
அப்பா சம்பாதிக்கிறாரு ஓகேப்பா, இருந்தாலும் தடபுடலாம் இந்த மாதிரிலாம் செலவு பண்ணாத. கொஞ்சம் பட்ஜெட்டாகவே இருந்து பழகிக்கோ. காசு சேர்க்கறது ரொம்ப கஷ்டம் இல்லை?
ஆமாக்கா. என்ன ஜீவா, ஒன்றும் பேச மாட்டீங்க? எதையோ யோசிச்சுட்டே இருக்கீங்க.
அவளுக்கு என்ன, எதையாவது யோசிச்சுட்டு இருப்பா. இல்லை, அம்மா வீட்டில் தனியாக இருப்பாங்க, அதை பற்றி தான் யோசிச்சுட்டே இருந்தேன். அதான் பக்கத்தில் ராணியக்காலாம் இருக்காங்கன்னு சொன்னியே. எல்லாம் இருக்காங்கக்கா, இருந்தாலும் அம்மாவுக்கு நான் இருந்தால் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்.
சரி சரி, சீக்கிரமாக சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போயிடலாம்.
ஆ சரி.
டேய், போன வாரம் தானே நான் செலவு பண்ணேன். இந்த வாரம் நீ தான் செலவு பண்ணணும். பாட்டிலுக்கு காசு கொடுக்கும்போது மட்டும் ஈன்னு இழிச்சிட்டு வந்த. இப்போ உன் முறை, நீ தான் செலவு பண்ணணும்.
என்கிட்ட காசு இருந்தா நான் வேணாம் நான் சொல்ல போறேன்? சத்தியமாவே என்கிட்ட காசே இல்லடா.
அது எப்பட்றா உன் முறை வந்தா மட்டும் காசு இல்லைங்கிற?
சத்தியமா என்கிட்ட காசே இல்லடா மச்சான்.
நான் வாங்கி கொடுக்கும்போது ஊத்தி ஊத்தி குடிக்க தெரியுதுல்ல, இப்ப மட்டும் காசு இல்லை அது இல்லைங்கிறியா? எனக்கு தெரியாது. நீ இப்ப எனக்கு சரக்கு வாங்கி தந்தாகணும். இல்லைன்னு வையி, இங்க நடக்கிறதே வேற.
என்னடா மச்சான் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற? உனக்கு உன் பொண்ணு இருக்கா, அவ சம்பாரிச்சு கொடுக்கறா, அதனால நீ வீட்டுல இருந்து வாங்கிட்டு வந்து குடிக்கிற. ஆனா எனக்கு யாரா மச்சான் இருக்கா? ஏதோ நீ வாங்கி தரேன்னு ரெண்டு பிக்கு போடுறேனே தவிர எனக்கு நீ செலவு பண்றதுக்கு அங்க யாருமே இல்ல.
டேய், உன்கிட்ட நிறைய வாட்டி சொல்லிட்டேன், அவளை என் பொண்ணு பொண்ணுன்னு சொல்லாதேன்னு.
அவ உன்னை அப்பாவா நினைக்க கண்டு தானேடா உனக்கு செலவுக்கு காசெல்லாம் கொடுக்கறா.
கிழிச்சா. அவளுக்கு நான் அப்பனும் கிடையாது, அவ எனக்கு பொண்ணும் கிடையாது.
என்னடா மச்சான் நீ பெத்த பொண்ணை பார்த்துட்டு யாராவது இந்த மாதிரி சொல்லுவாங்களா?
ஆ பெத்தேன்றத நீ பாத்தியா? அவ ஒண்ணு என் பொண்ணு கிடையாது.
ஆனா உன் பொண்டாட்டி.
என்னடா ஏதோ என் பொண்டாட்டிய பத்தி இழுத்த, இப்போ வாயை பொளந்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்க?
டேய் மச்சான், அவ உன் பொண்ணு தானே?
எவ?
அங்க பாருடா.
அவ ஒண்ணு என் பொண்ணு இல்ல.
சரிடா, சம்சாரத்தோட பொண்ணு தானே?
டேய், அவ என் சம்சாரத்துக்கும் பிறந்ததில்ல.
பின்ன யார் குழந்தை அது?
என் சம்சாரத்தோட அக்கா குழந்தை. அவ பெத்து போட்டு செத்து போயிட்டா. அதை பெத்து போட்டதை என் பொண்டாட்டி தூக்கிட்டு வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கா.
என்னது, இதெல்லாம் உண்மையாடா?
ஆமா, 100க்கு 100 உண்மை.
உங்களுக்குன்னு குழந்தையே இல்லையா?
அது என்னமோ கடவுள் எங்களுக்கு கொடுக்கவே இல்லை.
சரி இருக்கட்டும்டா, இப்ப அவ உன் பொண்ணு தானே? இருந்தாலும் அவ அங்க உட்காந்து யார் கூடயோ சாப்பிட்டுட்டு இருக்கா, நீ பாட்டுக்கு அமைதியா இருக்க.
இப்போ என்னை என்ன பண்ண சொல்ற?
அவ எவன் கூடயோ உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா, என்ன ஏதுன்னு கேட்க மாட்டேன்?
அதை கேட்டு நான் என்னடா பண்ண போறேன்?
இங்க பாருடா மச்சான், நான் கேட்க சொல்றது உன் நல்லதுக்காக தான். நாளைக்கு அவ தப்பு பண்ணிட்டு ஏமாந்துட்டு வந்துட்டான்னு வெய்யி, அதுக்கப்புறம் அவ உனக்கு காசு சம்பாரிச்சு கொடுக்க மாட்டா. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
என்ன?
போய் என்ன ஏதுன்னு கேட்டு இப்பவே பிரிச்சு விடுற வேலையை பாரு. உன் பொண்ணு மட்டும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா வாழ்நாள் முழுக்க நீ சரக்கே அடிக்க முடியாது. அவ பாட்டுக்கு கல்யாணம் பண்ணிட்டு தாட்டா காமிச்சிட்டு போயிருவாடா. அதுக்காக தான் சொல்றேன், அவ பண்றது லவ்வாவே இருந்தாலும் ஒட்டை நறுக்கிறது ரொம்ப நல்லது. நான் உனக்கு நல்லதுதான் சொல்றேன், நீ என்ன ஏதுன்னு போய் கேளு.
அப்படிங்கிற இரு, என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வரேன்.
எது எப்படியோ என்னைக்கு சரக்கு அடிக்க காசு யாராவது கொடுத்தா நல்லா தான் இருக்கும். இவ பொண்ணு தான் இவனுக்கு காசு கொடுக்குறா. இவ பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா அப்புறம் நம்மளும் சரக்கு அடிக்க முடியாம போயிருமே. நம்ம பேசின வரைக்கும் நல்லதுதான். என்ன நடக்குதுன்னு இங்க இருந்தே பார்ப்போம்.
இனிமேட்டு நம்ம கடை ரொம்ப ஜாலியாக போக போகுது, எந்த பிரச்சனையும் இருக்காது. அப்புறம் மேனேஜர் சார்.
சொல்லுங்கக்கா.
எங்களுக்கு ரொம்ப நேரம் நின்று நின்று கால்லாம் வலிக்குது, கொஞ்சம் சேர் அரேஞ்ச் பண்ண முடியுமா?
சொல்லிட்டீங்கல்ல, பண்ணிட்டா போச்சு. ஏய்
அப்பா.
அப்பாவா?
நீங்கள்?
நான் வரது இருக்கட்டும், நீ இங்கே என்ன கூத்தடிச்சுட்டு இருக்க?
அப்பா, நான் எதுவும் பண்ணலப்பா.
முதல்ல அப்பான்னு கூப்பிடுறத நிப்பாட்டு. யார் இந்த ஆளு?
இவர் எங்கள் கடை மேனேஜர்ப்பா.
மேனேஜர் கூடலாம் சகவாசம் வச்சிருக்கியா? இந்த மாதிரி ஒரு ஆம்பளை கூட வெளியில வரோமேன்ற கூச்ச நேச்சம் இல்ல?
இல்லைப்பா, நான் என்ன.
போதும் நிறுத்து. இப்படிதான் நீ சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கியா? ஹலோ, வார்த்தையை அளந்து பேசுங்க. நீ யாருடா? நானும் அவங்க கூட வேலை செய்யற ஒரு ஸ்டாஃப் தான். அதுக்கு நீ கூப்பிட்டோன்னே இவங்க வந்துருவாங்களா? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காவ? ஏய் சொல்லுடி, கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு தானே கூத்தடிக்கிற.
இல்லைப்பா.
இப்படி ஏதாவது ஊர் சுத்திட்டு அதுக்கப்புறம் வயிற்ற தள்ளிட்டு வந்து நிக்க போறியா?
இல்லைப்பா, அந்த மாதிரிலாம்.
சீ, வாய மூடு. ஒழுங்கு மரியாதை வீட்டுக்கு கிளம்பு. கிளம்ப போறியா இல்லையா?
ம், சரிப்பா.
எங்கடா பொண்ணு கிடைப்பான்னு அலை வாங்கி போல.
ச்சே, ஜீவா ரொம்ப பாவம்.
இந்த ஆள்லாம் ஒரு அப்பனாக்கா?
ஆமாப்பா, ஜீவாவோட அப்பா இவர்தான். பயங்கர மோசமான கேரக்டர். டெய்லியும் குடிப்பார் வேற. இவ சம்பாரிச்சு வச்ச காசுல வாங்கிட்டு வாங்கிட்டு போவார்.
ஆமாக்கா, நானும் கேள்விப்பட்டிருக்கேன். இருந்தாலும் இந்த அளவுக்கு மோசமா பேசுறாரு.
அந்த ஆள் கிடக்குறான். பொண்டாட்டியையும் பிள்ளையும் எப்படி வச்சுக்கிறதுன்னு தெரியாம குடி போதைக்கு அடிமையாயிருக்கான். இவெல்லாம் ஒரு ஆளுன்ட்டு. பாவம் அவதான் என்ன பேச்சு பேசிட்டு போறான்.
ச்சே, கூட நீங்களும் தானேக்கா இருக்கீங்க.
அட போ தம்பி, அந்த ஆள் என்னையவே மதிக்க மாட்டான். நான் பேசினாலே உருன்னு இருப்பான். நீங்கள் தான் பார்த்தீங்கல்ல என்னை என்ன மாதிரி முறைச்சிட்டு போனான்னு.
ம், ஆமாக்கா. பாவம் ஜீவா. நான் அவங்களுக்கு எதுவுமே வாங்கி தந்ததே இல்லை. இப்போதான் முதல் தடவையா என் கூட உட்காந்து சாப்பிட வந்தாங்க. வந்த இடத்துல இப்படி ஆயிடுச்சு.
உண்மையாலுமே அவள் லைஃபு ரொம்ப மோசமாக தான் போயிட்டுருக்கு. கல்யாணமும் இந்த ஆள் பண்ணி வைக்க மாட்டான்.
ஏன்க்கா?
நீங்களே பார்த்தீங்களே தம்பி, இவனோட நோக்கம் என்னடானா, ஜீவா வேலைக்கு போகணும், உழைச்சி கொட்டணும், இவன் அதை வாங்கிட்டு நல்லா சரக்கு அடித்து மட்டையாகணும். அதுதான் இவனோட நோக்கமே.
ஜீவாவாவது அதை புரிஞ்சுக்கலாம்ல.
எங்க தம்பி, நான் எவ்வளவோ சொல்லிட்டேன். அவங்க அம்மாவும் கெஞ்சாத குறையா சொல்லிட்டாங்க. அவங்க அம்மாவை விட்டுட்டு அவ வர மாட்டேங்கிறா. அவ கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டானா அவங்க அம்மா அனாதை ஆயிடுவாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கா. இந்த மாதிரி ஒரு கொடுமை யாருக்கும் நடக்கக்கூடாது தம்பி.
ஆமாக்கா.
எங்க இருக்கானோ தெரியல.
யாருக்கா?
நம்ம ஜீவாவை கட்டிக்க போறவன் தான். எங்க இருந்தாலும் சீக்கிரமா வந்து அவளை கல்யாணம் பண்ணிட்டு நல்லா சந்தோஷமா பார்த்துக்கணும். வாழ்க்கை முழுக்க கஷ்டத்தை மட்டும்தான் அனுபவிச்சிருக்கா. நல்லது எதுவுமே அவளுக்கு நடந்ததே இல்லை. ஃப்ரெண்டாக ஒருத்தி கிடைச்சா, அவளும் பாதியிலே போயிட்டா. இன்னைக்கு அவ சந்தோஷமா இருக்கலான்னு தான் வந்து சாப்பிட வந்ததே. வந்த இடத்துல இப்படி நடக்கும்னு அவ கூட நினச்சிருக்க மாட்டா.
ஆமாக்கா. அக்கா, ஜீவாவோட வீடு உங்களுக்கு தெரியுமா?
ஏன் தம்பி?
இல்லை, எனக்கு தெரியும். இப்போ நான் போனேன்னா தப்பாயிடும்.
எதுக்கு நான் போகணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, சாப்பாடு வாங்கி அவங்களுக்கு கொடுக்கலாம்ல.
அச்சோ வேணாம் தம்பி, இந்த ஆள் வேற போயிருக்கான். மேற்கொண்டு நான் சாப்பாடு வாங்கிட்டு கொண்டு போனேன்னு வைங்க, அவன் அதெல்லாம் பார்க்கவே மாட்டான். இவ்வளோ சலுகை இருக்கே, அதனால நீ வேலைக்கு போகாம போயிடுவ, நீ இதெல்லாம் சாப்பிடவே கூடாதுன்னு சொல்லி அடிச்சாலும் அடிச்சிருவான்.
அவரு அடிப்பாரா?
ஆமாம் தம்பி, ஆனால் இவ திருப்பி அடிச்சிருவா. ஒரு சில டைம் திருப்பி அடிக்க முடியாது. பாவம் தம்பி அவ. சரி தம்பி, நானும் கிளம்புறேன்.
அக்கா, நீங்களாவது பார்சல் வாங்கிட்டு போங்க.
இல்லை தம்பி, எனக்கும் மனசே சரியில்லை. பாவம் அந்த பிள்ளை கஷ்டப்படுது. அந்த பிள்ளையை சாப்பிடணுன்றதுக்காக தான் நான் வந்தேனே. அந்த பிள்ளையை சாப்பிடாம போனதுக்கப்புறம் நான் மட்டும் எப்படி தம்பி சாப்பிட்றது? அதனால எனக்கும் வேண்டாம். லேட்டாகுது, நான் கிளம்புறேன்.
ஆ சரிங்கக்கா.
மா, ஆ சொல்லுடி. அவரு வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டாருமா. சரி சரி, வந்ததுக்கப்புறம் கிளம்பிக்கலாம். ஆமா, உன் புருஷன் சாப்பிட்டு வர மாட்டானா? தெரியலம்மா, அந்த ஆளு மூட பொறுத்து. என்ன ஏதுங்கிறத அப்போதைக்கு முடிவு பண்ணிக்கலாம். ம் சரிடி. டேய்.
என்னக்கா?
நானும் வீட்டுக்கு கிளம்புறேன்டா. எப்படியா இருந்தாலும் ஒரு நாள் முடிச்சுட்டு நிச்சயதார்த்தத்துக்கு இங்கே தான் வந்தாகணும்.
அதுக்கு நீ பேசாம இங்கேயே இருக்கலாமே.
அதுக்கு உன் மாமா விட்டாதானே.
என்னக்கா, அந்த ஆள் பேசுறதெல்லாம் ஒரு கணக்கா எடுத்துக்கிட்டு நீ சொல்லு, என் தம்பிக்கு நிச்சயதார்த்தம் நடக்க போகுது, நான் முடிச்சுட்டு ஒரேடியா வரேன்னு சொல்லு.
ஒரேடியாக இங்கே இருந்துட்டோன்னு வையி, என் வீட்டுக்காரோட தங்கச்சியெல்லாம் அங்கே வந்து என்ன பண்ணுறா ஏது பண்ணுறாலும் தெரியாமல் போயிடும். அதுக்காக தான் நான் போகிறேனே. எப்படியா இருந்தாலும் உன்னோட நிச்சயதார்த்தத்துக்கு நான் வந்துடுவேன்ல, அப்போ பார்த்துக்கலாம்.
ம் சரிக்கா. இந்த பையன் சுதன் என்ன பண்றான்?
அவன் உள்ளார தூங்கிக்கிட்டு இருக்கான்டா.
தூங்கிட்டு இருக்கானா? சரி, மாமா கொடுத்ததா அவனுக்கு இந்த காசை கொடுத்துரு. என்னக்கா?
ம் சரிடா.
சரிம்மா, எனக்கு ஒரே டயர்டா இருக்கு, நான் போய் படுக்கிறேன்.
சரிடா, போய் பாடு.
அந்த ஆள் வந்தாருன்னா நான்லாம் வந்து பார்க்கணுமா என்ன?
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லடா. நீ போய் அசதியாக இருக்குன்னு போய் படுக்க போற. இந்த ஆளுக்காக நீ ஏன் உன் தூக்கத்தை கெடுத்துட்டு இருக்க? நீ போய் பேசாம படு.
ம் சரிக்கா.
ஏம்மா, இவன் என்ன சம்பாதிக்காமையாமா இருக்கான்? ஏண்டி, மாமாவை கொடுத்தான் காசுன்ட்டு 200 ரூபாயை கொடுக்குறாமா? அட லூசு பயலே, அவங்க அப்பா எப்படி சம்பாதிக்கிறாரு? கிறுக்கு பையன் 200 ரூபாயை கொடுக்குறான். விடுடி, நான் அப்புறமா எடுத்துட்டு வந்து காசு கொடுக்குறேன். வேணா விடுமா, அவனுக்கா தோணணுமா? அடியே, அவன் ஒரு கஞ்ச பிசினாரின்னு உனக்கு தெரியாதா? எப்படி கஞ்சம் பிடிச்சி யாருக்குமா சேர்த்து வைக்க போறான்? ம், அவன் வருங்கால பொண்டாட்டிக்கு. வரட்டும், அவன் எப்படி இருக்கான்னு நானும் பார்க்க தானே போறேன். அக்கா அம்மாவுக்கெல்லாம் செலவு பண்ணாம நடுவில் வந்தவளுக்கு நல்லா நிறைய செலவு பண்ணுவானோ உன் மகன்? அதெல்லாம் பண்ண மாட்டான். உன் மகனெல்லாம் நம்பவே முடியாதுமா. அவன்லாம் நல்லா தெளிவாக தான் இருக்கான். கூட பிறந்த அக்கா நான் ஊருக்கு கிளம்பி போறாளே, கையில் நாலு காசு கொடுப்பான் அப்படின்ற அறிவு வருது அவனுக்கு. ஆமாண்டி, அவன் ஒரு கூறு கட்டவன். விடு, உனக்கு எம்பிட்டு காசு வேணும் சொல்லு, நான் தாரேன். அவன் சம்பாதிக்கிற காசெல்லாம் என் லாக்கரில் தானே இருக்கு. அப்புறமா நீ முடிஞ்சா பார்த்து கொடு. ம் சரிடி. அம்மா, அவராக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துடுறேன். ஆ சரிடி. கிறுக்கு பையன் போய் 200 ரூபாயை கொண்டு போய் அவங்க அக்காவுக்கு கொடுக்குறானே, சம்பாதிக்காமையா இருக்கான்? சரி வாங்க.
ம்.
அம்மா, ஏங்க செத்த இருங்க, போய் காப்பி கொண்டாரேன்.
இங்கே பாரு நித்யா, சீக்கிரமா வா, நம்ம போகலாம்.
ஏங்க வீட்டுக்கு வந்துட்டு உடனே கிளம்பலானா? தண்ணி கூட கொடுக்காம போறீங்க?
எனக்கு தண்ணியெல்லாம் தேவையே இல்லை, என் மகனுக்காக தான் நான் வந்தேனே. எங்க அவன்?
அவன் மேலே ரூம்ல படுத்து தூங்குறாங்க.
உன்னை ரெடியாக தானே இருக்க சொன்னேன். இங்க என்ன 6:30 8 மணிக்கு மேலே கிளம்பலான்னு பார்க்குறியா? சீக்கிரம் வீட்டுக்கு போய் சேர வேணாம்.
செத்த இருங்க, நான் போய் தம்பியை தூக்கிட்டு வரேன்.
சரி, சீக்கிரம் வா.
ம் சரிங்க.
இந்த வீட்டுக்கு காலடி எடுத்து வைக்கவே கூடாதுன்னு நினைச்சேன். மரியாதை தெரியாத குடும்பம். சை மா.
எனக்கு தலை வலிக்குதுமா, ஒரு டம்ளர் காஃபி வேணும். வீட்டுக்கு அக்கா புருஷன் வந்திருக்கேன், ஒரு வாரத்தை வான்னு கூப்பிட்டானாவே திமிர அடுத்த பையன். இவனுக்கு கல்யாணமா? கல்யாணம் பண்ண போற பொண்ணு தான் ரொம்ப பாவம். இந்த பைத்தியக்கார கூட்டத்துல மாத்திக்கிட்டு அதுதான் முழிக்க போகுது. அந்த பொண்ணு என்னவா இருக்க போகுதுன்னு தெரியல.